எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. ஒரு நாலு பிளாட்டு கண்டினியூவாக சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. ஒரு பிளாட்டு சைஸ் வந்துட்டு அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. மொத்தமாக நாலு பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. வடக்க பார்த்தமான டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. ரோடு அகலம் ஒரு இருபத்தி ஆறு அடிக்கிட்ட இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலையும், பெரிய கோயில் புதுத்தெரு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லேஅவுட் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. அதேமாரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நெலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த லேஅவுட் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.